இன்றைக்கி ஒரு 6 நாள் சுற்றி பார்க்கலான்னு நம்ம போன இடம்தான் இந்த alanganallur jallikattu மைதானம். கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம்னு பேர். நல்லா அருமையாக வடிவமைச்சிருக்காங்க. alanganallur பக்கத்தில் கீழக்கரைன்ற ஊரில் இருக்குது இது. அந்த அரங்கத்துக்கு வெளியில் அந்த ஜல்லிக்கட்டோட வரலாறு எல்லாமே அங்கே ஃபோட்டோவாக போட்டிருந்தாங்க. அது போக இந்த சிலைகள் ரொம்ப தத்ரூபமாக வடிவமைச்சிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நானும் என் பையனும் போயிருந்தோம். இந்த வாடிவாசலோட மாதிரி அங்கே பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு மலைகள், அந்த மலைக்கு நடுவில் அந்த இடம், அது போக வெளியில் இந்த சிலை பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. இது அதோட முகப்பு பகுதி. இதுக்கு பின்னாடி ஸ்டேடியம். அதில் இந்த ஒத்த மாட்டு வண்டி, ரெட்டை மாட்டு வண்டிலாம் பார்வைக்காக வச்சுருந்தாங்க. என் பையனுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், பார்க்குறதுக்கு நல்லா என்ஜாய் பண்ணான். அப்படியே உள்ள கிரவுண்டுக்குள்ளேயும் போனோம். அந்த சுற்றி கிரவுண்டில் அலோவ் பண்ணாங்க. கிரவுண்டுக்குள்ளே போனோம்னா கிரவுண்டில் வந்து நல்ல பெரிய இடம், 65 ஏக்கராம், 5500 சீட்டு இருக்கான், 10,000 பேர் கலந்துக்கலாமா பார்வையாளராக. இது போக இந்த இடத்த jallikattu நடக்கிறப்போ இதை நல்லா சீர்படுத்தி அந்த தேங்காய் நார் இதெல்லாம் போட்டு காளைக்கோ காளை பிடிக்கிறவங்களுக்கோ எந்த அடிபடாமல் பார்த்துக்கிறாங்க. இது போக வெளியில் இந்த அருங்காட்சியகம் மாதிரி அமைச்சிருக்காங்க. அதோடய ஃபோட்டோஸு, காளைகளோட சிலை, இதெல்லாம் குழந்தைங்களோட பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போவே jallikattu நடக்காத அந்த டயத்தில் கூட 200-300 பேர் வர்றாங்க. வீக்கெண்டில் இன்னும் நிறையா வர்றாங்க. இது கீழே ஊரில் அமைஞ்சிருக்கு. Okay, bye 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 bye.